Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நம்ம 2 நாட்களாய் மோசேயை குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கு ஆபிரகாமை குறித்து பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வாக்கியம், நெகேமியா 9வது அதிகாரத்துல நம்ம 7வது 8வது வசனத்தை வாசிப்போம். ஆபிராமை தெரிந்து கொண்டு அவனை ஓர் என்னும் கல்தேயரின் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவனுக்கு ஆபிரகாம் என்று பெயரிட்ட தேவனாகிய கர்த்தர் நீர். 8வது வசனம், அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றி நீதியுள்ளவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற அடுத்த காரியம் என்னன்னா, நம்ம ஆண்டவர் இடத்துல உண்மையுள்ளவரா இருந்தானா அவர் நம்மளோடு உடன்படிக்கை பண்ணுவார், தேசங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். இதுதான் இந்த வார்த்தையில நம்ம பார்த்து கொண்டது. ஆபிரகாம பாருங்களேன், அவன் உண்மையுள்ளவனா, வசனம் சொல்லுகிறது, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு. அப்போ அவனுடைய இருதயம் உண்மையுள்ளதா இருந்ததுனால அவனுடைய சந்ததிக்கு தேசங்களை கர்த்தர் கொடுத்தார். ஒரு தேசம் இல்லைங்க, தேசங்களை கர்த்தர் கொடுத்தார். அது மட்டுமல்ல, அவனோடு உடன்படிக்கை பண்ணினார். அந்த வார்த்தைகளை அவர் நிறைவேற்றினார், நிறைவேற்றி கொண்டும் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும்னா, நம்மளுடைய சந்ததிகள் சாட்சி உள்ளவர்களா இருக்கணும்னா, நம்ம உண்மை உள்ளவர்களா இருந்தனா கர்த்தர் என்ன பண்ணுவாரா, நம்ம சந்ததிகளுக்கு தேசங்களை கொடுப்பார். நம்மோடு அவர் உடன்படிக்கை பண்ணுவார். அவர் என்ன உடன்படிக்கை பண்ணினாரோ அதை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த நல்ல தேவனை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆபிரகாம் உண்மையுள்ளது, அவனுடைய இருதயம் உண்மையுள்ளது என்று கண்டு அவனோடு உடன்படிக்கை பண்ணினீர். அவனுடைய சந்ததிகளுக்கு தேசங்களை சுதந்திரிக்க பண்ணினீர். ஆண்டவரே, இதுவரைக்கும் ஆண்டவரே அவனிடத்துல நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நீங்க நிறைவேற்றி கொண்டிருக்கீங்க, நிறைவேற்ற போறீங்க. அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்களும் ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே மாறலா ஆபிரகாமை நீங்க காண்பித்திருக்கீங்க. அது போல ஆண்டவரே நாங்களும் உண்மையுள்ளவர் இருதயத்தை கொண்டவர்களாய் உமக்கு முன்பாக இருக்கும்போது நீர் எங்களுடைய சந்ததிகளையும் ஆசீர்வதிக்க வல்லவர். ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அத்தனை காரியங்களும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் நிறைவேறுகிறதற்கு அது சாத்தியமாகுமே. என் கர்த்தர் எங்களுடைய இருதயத்தை உண்மை உள்ளதாய் மாற்றுங்க ஆண்டவரே. நீர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. இந்த இரவுல ஆண்டவரே அப்பா கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஆண்டவரே யாருன்னு தெரியல, ஐயோ நாளைக்கு கேட்டு வாங்கணும், இரும்பு கேட்டு நீங்க வாங்கி அதை பிக்ஸ் பண்ணணும், அதுக்கான பண தேவைகள் சந்திக்கப்படணும், ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற, நீ காற்றை பார்க்க மாட்ட, மழையை பார்க்க மாட்ட, ஆனா உன்னுடைய பள்ளம் நிரப்பப்படும். எப்படி நடக்கும் தெரியாது, ஆனா நீ நாட்கள் முடியும் போது நீங்க பார்ப்பீங்க, என்ன பாப்பீங்கன்னா, நீங்க கர்த்தர் செய்த அதிசயத்தை நினைத்து கர்த்தருக்கு சாட்சி சொல்லுவீங்க. அப்பா, நீங்க அப்படியே பண்ண போறீங்களே, உமக்கு நன்றி. இரவுல நல்ல உறக்கத்தை தாங்க, பலவீனங்கள் நீங்கட்டும். எந்தெந்த பெற்றோர்கள் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளுக்காக, யாரோ ஒரு தாயார் உங்களுடைய மகளுடைய வாழ்க்கை நினைத்து நீங்க ரொம்ப அழுது கொண்டிருக்கீங்க. கர்த்தர் சொல்றாரு, அவரிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க, கர்த்தர் காரியங்களை பார்த்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்பா, நீங்க அப்படியே செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.